அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இது நமது மண்ணுயிரே நம் உயிர் சேனல். இது பார்த்திங்கன்னா இந்த காலக்கண்ணுக்குட்டி இவங்க அம்மாளுக்கு பிறந்த ரெண்டாவது பையன். முதல்ல பொண்ணு கெடாரி, வேறு அவங்க அம்மா அங்கே இருக்கா. இவன் ரெண்டாவதாக பிறந்தா. பிறந்த ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூரா அம்மை போட்டு உடம்பு பூரா இடம் இல்லாமல் ஃபுல்லாக அம்மை போட்டுருது. சும்மா புடச்சி போச்சு கொப்பளம் கொப்பளமாக. அப்புறம் நம்ம நண்பர் வந்து பக்கத்து தோட்டத்துக்கார நண்பர் வந்து சொல்லிட்டார், பார்த்துட்டு இந்த கன்றுக்குட்டி பொழைக்காதுங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் வந்து இது வேப்பந்தழை மஞ்சள் மஞ்சள் விரலி மஞ்சள் வச்சு அரைச்சி சும்மா போட்ட குளிர பூசி பூசுன்னு பூசி ஒரு அஞ்சாறு நாள் பூசி விட்டேன். அப்புறம் இது அம்மாளுக்கு வந்து பழம் வந்து தார் கணக்கில் வாங்கி வைக்கிறது, அவன் தின்றுவான். அப்புறம் பாலை காட்ட வேண்டியது. இப்படியே இவனை பொழைக்க வச்சுட்டேன். எல்லாம் இயற்கை கூட்டது தான் எதுவுமே. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதத்தில் காய்ச்சல் வந்துடுது. அப்பவும் அப்படி தான் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டா, படுத்து எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. அப்புறம் நம்மளுடைய நாட்டு வைத்தியங்களை பண்ணியே இவனை வந்து காப்பாற்றிட்டேன். அது மாதிரி எல்லாமே வந்து இயற்கை சார்ந்து போனோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நன்றி, வணக்கம்.